நீங்கள் கொண்டிருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் சுயஉதவி குழுக்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு காரைக்கால் மாவட்ட காவல்துறையின் சைபர் பாதுகாப்பு செல் மூலம் இணைய குற்ற தடுப்பு பற்றியான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று 20ஆம் தேதி வரிச்சிக்குடி சாதனா மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் திரு பாலச்சந்தர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் சைபர் குற்றவாளிகள் மூலம் பல்வேறு விதமான குற்றம் சம்பவங்கள் நிலவி வருகிறது. குறிப்பாக அதில் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். ஆன்லைன் மூலம் பணம் மோசடிகள் மற்றும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் பல நடைபெற்று வருகின்றது. இதுபோன்ற சைபர் குற்றவாளிகளின் வலையில் விழுந்திடாமல் பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தினமும் நாளிதழ்களில் வரும் சைபர் குற்றம் சம்பந்தமான செய்திகளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆன்லைன் மூலம் நடைபெறும் சைபர் குற்றங்களில் பெண்கள் பாதிக்கப்படாமல் இருக்க பல்வேறு விதமான அறிவுரைகளை பெண்களுக்கு காரைக்கால் சிறப்பு பிரிவு மற்றும் cybercrime பிரிவு ஆய்வாளர் திரு பிரவீன்குமார் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு செந்தில்நாதனன், இணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு அரங்கநாதன், விரிவாக்க அலுவலர்கள், கிராம சேவக், வட்டார அளவிலான கூட்டமைப்புபின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புபின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், வட்டார அளவிலான கூட்டமைப்புபின் மேலாளர், கணக்காளர், வட்டார மேலாளர்கள், சமூக வல்லுநர்கள், கணக்காளர்கள், CRPS gender, சுய உதவிக் குழுக்களின் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை கிராம சேவக் திரு சைமன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராம சேவக் திரு எஸ் கிருஷ்ணன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.